மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் பிப்ரவரி மாதத்திற்குள் நிறைவு செய்யப்படும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். மட்டக்களப்பு மயிலவெட்டுவான் பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் கே. திலகநாதன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது.
இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே வருகிற வருடம் பிப்ரவரி மாதம் நிறைவடையும் முன்னதாக இந்த நாங்கள் ஆரம்பித்து வைத்த அனைத்து திட்டங்களையும் நாங்கள் நிறைவு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். கிராமிய வீதிகள் கடந்த காலங்களில் தங்களது சொந்த தேவைக்காகவும் தங்களது குடும்பங்கள் சார்ந்த தங்களது ஆதரவாளர்கள் சார்ந்ததாக அந்த வேலை திட்டங்களை ஆரம்பித்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் எங்கே எப்படிப்பட்ட மக்களுக்கு அது தேவையாக இருக்கிறதோ அந்த இடத்தை தேடிக்கொண்டுதான் அந்த திட்டங்களை நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு வீதி அபிவிருத்தியாக இருக்கட்டும், அல்லது இந்த கால்வாய் போன்ற விடயங்களாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு தேவையான அதே நேரம் மீன்பிடியாளர்கள் தேவையான இந்த வாழ்வாதாரத்தை அவங்களுக்குரிய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான அனைத்து வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.